ஓமலூரில் கேரள கதகளி செண்டை மேளங்கள் முழங்க விநாயகருக்கு சீர்வரிசை கொண்டு வந்து அசத்திய பக்தர்கள். சேலம் மாவட்டம் ஓமலூர் கடைவீதியில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு பால்கடை வெற்றி விநாயகர் திருக்கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு கடந்த வாரம் முகூர்த்தக்கால் நடுதல் விழாவுடன் விநாயகர் சதுர்த்தி விழா தொடங்கியது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் காலை மாலை சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகளும் நடைபெற்று வந்தன. இந்த நிலையில் நேற்று விநாயகர் சதுர்த்தி முக்கிய நிகழ்வாக அதிகாலை வெற்றி விநாயகருக்கு பால், தயிர், மஞ்சள், குங்குமம், சந்தனம், இளநீர், பன்னீர் போன்ற பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு விநாயக பெருமானுக்கு மகா கணபதி ஹோமம், விசேஷ பூஜைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் பக்தர்கள் ஒன்றிணைந்து குஞ்சுமாரியம்மன் கோவிலில் இருந்து விநாயக பெருமானுக்கு சீர்வரிசை எடுத்து நகரின் பல்வேறு வீதிகளில் வழியாக செண்டை மேளதாளங்கள் முழங்க கேரள கதகளி வேடம் அணிந்து நடனமாடியபடி ஊர்வலமாக திருக்கோவிலுக்கு வருகை தந்து சீர்வரிசைகளை வழங்கி வெற்றி விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் பக்தர்களுக்கு திருக்கோவில் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
காயத்ரி, இங்க வந்துரு. அப்பதான் கொடுக்க முடியும்.
என் பிரதர்.